அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். இந்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான விரதம் பற்றி சொல்ல போகிறேன். கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. காரணம், பல சடங்கு சம்பிரதாயங்கள் வழக்கொழிந்து விட்டன, சில காலப்போக்கில் மாறிப்போய் விடுகின்றன. இந்த விரதத்தில் உள்ள சிறப்பு என்னவென்றால், இது முற்றிலும் ஆண்களுக்கான விரதம் என்கிறார்கள் பண்டிதர்கள். இது ஆவணி அல்லது புரட்டாசி மாதம் தேய்பிறை த்விதியை அன்று அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. காலப்போக்கில் மறைந்து போனாலும் வாங்க நாம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தோட பேரு அசூன்ய சயன விரதம். அசூன்யம் என்றாலே ஃபில்டு வித், நிறைவாக இருக்கு என்று பொருள். சயனம்னா உங்களுக்கே நல்லா தெரியும், தூங்கிறது. சரி, இந்த தூக்கத்திற்கும் ஆண் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று தானே யோசிக்கிறீங்க? விடை ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு ஆண்மகன் படுத்தவுடன் உறங்கி விடுகிறான் என்றால் என்ன அர்த்தம்? அவன் தன் மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று தானே பொருள். அப்படிப்பட்ட மனைவி மற்றும் குடும்பத்திற்காக ஆண் கடைபிடிப்பதே இந்த விரதம். சரி, இதை எப்படி செய்யணும்? ஆவணி அல்லது புரட்டாசி மாத தேய்பிறை த்விதியை அன்று மஞ்சள் அல்லது நல்ல தரமான சந்தனத்தில் 2 உருண்டைகள் செய்து அதை மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியாக ஒரு பலகையில் எழுந்தருள பண்ண வேண்டும். இல்லைன்னா விக்கிரகங்கள் கூடவும் வச்சு பூஜிக்கலாம். விஷ்ணுவிற்கு ஒரு கச்சிதமான தலைப்பாகை, குட்டி வேஷ்டி, அம்பிகைக்கு ஒரு பட்டு துணி கட்டி அழகாக அலங்காரம் செய்து பூச்சூட வேண்டும். பின்பு பிடித்த இனிப்பு பலகாரங்களை செய்து துளசியுடன் சமர்ப்பிக்க வேண்டும். இதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே லக்ஷ்மி நாராயணா 21 முறை சொல்லி நைவேத்தியம் தீபாராதனை செய்ய வேண்டும். இதற்கான ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு வழக்கம் போல் கேட்பீங்க, பத்ம புராணத்தில் இருக்கிறது. அதன் பிறகு குட்டி வெல்வெட் மெத்தை தயார் செய்து அதில் பெருமாளையும் தாயாரையும் சயனத்தில் வைத்து அவர்களின் தலைக்கு பஞ்சால் ஆன குட்டி தலையணை ஒன்றை செய்து வைக்கலாம். மீண்டும் ஒரு முறை மந்திரத்தை சொல்லி தாலேலோ பாடி மனதார பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். மஞ்சளால் சுவாமியை ஆவாகனம் செய்பவர்கள் அந்த உருண்டையை பௌர்ணமி அன்று நீர்நிலையில் கரைத்து விட வேண்டும். ரொம்ப சிம்பிள் விரதங்க. மனைவி கணவருக்கு இந்த விரதத்தில் உதவி செய்யலாம். காலையில் நீராடியதும் இருவரும் இணைந்து காகங்களுக்கும் பறவைகளுக்கும் இனிப்பு குருணை போடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அவைகளின் தாகத்தை தணிக்கலாம். குழந்தைகளுக்கு இனிப்பு விநியோகிக்கலாம். இதெல்லாம் இருவரும் இணைந்து செய்யும்போது பரஸ்பர புரிதலும் அன்பும் கூடும், மதிப்பும் மரியாதையும் கூடும், இல்லறம் நல்லறமாகும்.
ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நேயர்களே, எந்த வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் விட்டு கொடுத்தும் குறை நிறைகளோடு ஏற்றுக்கொண்டும் வாழ்கிறார்களோ அங்கே லக்ஷ்மியும் நாராயணனும் நிரந்தரமாக வாசம் செய்கிறார்கள். நம்ம சனாதன தர்மமும் அதைத்தானே வலியுறுத்துகிறது. இன்னொன்று, சயனகோல பெருமாள் இருக்கும் கோவில்களில் இந்நாட்களில் மிகவும் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு கணவன்மாரும் குடும்பம் ஒற்றுமையோடும் செல்வ செழிப்போடும் இருக்க இந்த அசூன்ய சயன விரதத்தை கடைப்பிடியுங்கள். காலம் முழுவதும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியாகவும் உறங்குங்கள். என்ன நேயர்களே, காணொலி பிடிச்சதா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.